என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி பதினொன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வந்த உற்றார் உறவினர்கள் உதிர்ந்த பிறகு இரவு எட்டு மணி ஆன போதே களைப்பு காரணமாக அனைவரும் படுக்கைக்கு வந்துவிட்டனர். ஆனால் நதியாவுக்கு மட்டும் உறக்கம் வரவில்லை. பிறைசூடன் பிறைசூடன் என்று அவள் மனம் கூறுகிறது. இன்று அவன் தந்த முத்தம் அவளை ஏதோ செய்கிறது. அவனுடன் நெருக்கமாக இருந்த அந்த நாள் நினைவுகள் மனதில் அலை அடிக்கிறது. சங்கர்லாலின் பிடியில் சிக்காமல் தான் தப்ப பிறைசூடன் மட்டும்தான் காரணம் என்பதால் பிறைசூடனிடம் சிறிது நெருக்கம் காட்ட ஆரம்பித்திருந்தாள். ஆனாலும் அலுவலக ஊழியர்கள் முன் அவனை கண்டு கொள்வதில்லை. அவனது அறைக்கு அவன் அழைக்கும் போதும் அகிலிடமிருந்து அவனோடு செல்லுமாறு ஏதாவது மெசேஜ் வரும்போதும் மட்டும் அவனிடம் நெருக்கம் காட்டுவாள். பிறைசூடன் அதை கவனிக்கவே செய்தான். அவள் அவனிடம் வீழ்ந்து விட்டாள் என்று ஒருவரும் கூறிவிடக் கூடாது என்பதில் அவள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் அவளது இந்த செயல் அவனை சீண்டியது. அலுவலகத்தில் கூட நதியாவை அவனால் வளைக்க முடியவில்லை என்ற ஒரு பேச்சு இருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு. யாரிடமும் தோற்க அவனுக்கு மனமில்லை. அவள் கூறவில்லை என்றாலும் அவளுக்கு தன் மீது ஒரு ஈர்ப்பு அல்லது காதல் இருக்கிறது என்று அவனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை உறுதி செய்து கொள்ள அவன் முடிவு செய்தான். ஏதோ வேலையாக இருந்த நதியாவுக்கு அகிலிடமிருந்து ஒரு மெசேஜ். இன்னைக்கு ஆபீஸ் டைம் முடிஞ்ச பிறகு பிறைசூடன் கூட ஒரு மீட்டிங்ல நீங்க கலந்துக்க வேண்டியதா இருக்கும். வேற யாரையும் அனுப்ப முடியாது, நீங்க தான் போகணும் என்ற மெசேஜ் வந்தது. ஓகே சார் என்று பதில் அளித்துவிட்டு வேலை முடிந்ததும் பிறைசூடனுடன் புறப்பட்டாள். அது ஒரு அழகான ஹோட்டல். அந்த ஹோட்டல் அறையில் தான் மீட்டிங். இரவு உணவும் அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்ட ஐந்து பேரில் இரண்டு பெண்கள், மூன்று ஆண்கள். அவர்களோடு பிறைசூடன், நதியா பிசினஸ் பற்றி பேசி பேசி இறுதியில் மீட்டிங் முடியும் போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் கை கடிகாரத்தில் ஒரு ஆயிரம் முறை நேரத்தை பார்த்து விட்டாள் நதியா. மீட்டிங் முடிந்து இரவு உணவும் முடிந்து வந்தவர்கள் விடை பெற்ற பிறகுதான் மீட்டிங்கை ஏற்பாடு செய்தது தங்கள் அலுவலகம் என்பது அவளுக்கு புரிந்தது. ஓகே சார், புறப்படலாமா? இப்பவே டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு நதியா கூற, டீப்போ மீது இருந்த பூஜாடியில் இருந்த அழகான ஒரு ரோஜா மலரை எடுத்து நதியாவிடம் நீட்டி I love you என்றான். அவன் இப்படி செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. செண்பகத்தின் வார்த்தைகள் அவள் செவியில் முழங்க, சாரி சார், என்னையும் எல்லா பொண்ணுங்க மாதிரி நினைச்சிட்டீங்க போல, நான் கொஞ்சம் வித்தியாசமானவ. தன் கைப்பையை எடுத்து தோளில் மாட்டியபடி அவள் கூற, நான் உண்மையிலேயே உன்னை நேசிக்கிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அவனை ஆழமாக பார்த்த நதியா, அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து என்ன பொண்ணு கேளுங்க. கண்டிப்பா. ஆனா இப்ப உடனே முடியாது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான். அவனுடைய கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம் தான். அது வரைக்கும் நம்ம விஷயத்தை வீட்டுல சொல்ல முடியாது. அப்ப சரி, உங்க காதலை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமா நான் ஏத்துக்கிறேன். இப்ப ஏத்துக்கிட்டா என்ன? உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருக்கு. ஆனா இப்ப ஏத்துக்க நான் தயாரா இல்ல. அதுதான் ஏன்? நீங்க தான் பிளே பாய் ஆச்சே, உங்களை எப்படி நம்ப முடியும்? கவுந்துடுவேன்னு பயப்படுறியா? அப்படியெல்லாம் இல்ல. ஆனாலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டாமா? அப்படின்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? பொய் சொல்ல விரும்பல சார், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா இந்த பூவையும் உங்க காதலையும் ஏத்துக்க என்னால் இப்ப முடியாது. அவன் நீட்டிய மலரை வாங்காமல் அவள் நிற்க சட்டென்று அவளை இழுத்து அணைத்தவன், I love you, I love you so much, please இந்த பூவை வாங்கிக்க. அவனை தள்ளிவிட்டவள், சாரி சார், முடியாது. நீங்க முறைப்படி உங்க வீட்டுல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்து என்ன பொண்ணு கேளுங்க. பொண்ணு கேட்டாலும் பத்தாது, நம்ம கல்யாணம் முடியணும். கல்யாணம் முடிகிற அன்னைக்கு உங்க காதலை நான் ஏத்துக்கிறேன். அப்படியா? ஆமா, ஓகே. மலரை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு போலாமா என்று கேட்டான். ம், போலாம். ஹோட்டலில் இருந்து புறப்பட்ட அந்த நேரத்திலிருந்து விடுதியை எட்டும் வரை நதியாவிடம் அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவன் முகத்தில் கோபமும் ஒட்டி இருந்தது. அவள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. ஏதும் பேசி அவன் கோபத்தை அகற்ற முயன்றால் அதுவே தனக்கு வினையாகிவிடும் என்ற பயம் அவளுக்கு. அதன் பிறகும் சில மீட்டிங் பயணங்கள் வந்தாலும் நதியாவை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. அவளும் அவனிடம் இறங்கி செல்லவில்லை. நாட்கள் இப்படியே ஓடி மறைந்து கொண்டிருந்தது. இடையிடையே மீட்டிங் பயணங்கள் வந்தாலும் அன்று காலையே பிறைசூடனுடன் அவள் கிளம்ப வேண்டியதாகிவிட்டது. மீட்டிங் முடிந்து திரும்பும் நேரம், உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா என்று கேட்டான். பல நாட்களுக்கு பிறகு அவன் பேசும் முதல் வார்த்தை. ஆனாலும் அவளால் எப்படி பொய் சொல்ல முடியும்? அவனுக்கு சாதகமாக என்ன பதில் சொல்ல முடியும்? இல்ல, எனக்கு உங்க மேல எந்த நம்பிக்கையும் இல்ல என்றுதான் பதில் கூறினாள். அதற்கு மேல் அவன் பேசவில்லை. ஆனால் அவனது கார் நேராக அந்த கோயிலின் முன்னால் வந்து நின்றது. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கியவன் காரின் கதவை திறந்து அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு நேராக கோயிலுக்குள் வந்தான். என்ன நடக்கிறது என்று அவளுக்கு எதுவும் புரியவில்லை. கோயிலில் அவளுக்கு தாலி கட்டியவன் அவளை ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு அழைத்து வந்து திருமணத்தை பதிவும் செய்தான். அனைத்தும் ஏதோ ஒரு திரைப்பட காட்சிகள் போல் நடந்தேறியது. அவனை பிடித்திருந்ததாலோ இல்லை வேறு ஏதும் காரணத்தாலோ அவள் மறுக்கவோ எதிர்க்கவோ இல்லை. திருமணம் முடிந்ததும் நேராக அவனது வீட்டிற்கு தான் அவளை அழைத்து வந்தான். அழகான ஒரு வீடு. அவள் கரத்தை பிடித்து அழைத்து வந்து தோட்டத்தில் நிறுத்தியவன் ஒரு அழகான ரோஜா மலரை பறித்து அவளை நோக்கி நீட்டி I love you என்று கூறினான். அதை வாங்கிக் கொண்டவள் அந்த மலரில் முத்தமிட்டு I love you என்றாள். இந்த முத்தத்தை எனக்கு கொடுத்து I love you சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவள் பதிலுக்கு புன்னகையை மட்டும் உதிர்த்தாள். கல்யாணத்துக்கு அப்புறமா காதலை ஏத்துக்கிற முதல் காதலி அது நீயா தான் இருப்ப.
உண்மையிலேயே உன்னை பாராட்டி ஆகணும். சரி வா, கொஞ்ச நேரம் உன் கூட உட்கார்ந்து பேசிட்டு உன்னை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுடுறேன். என்னுடைய அண்ணனுடைய கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம விஷயத்தை வீட்டுல சொல்லி முறைப்படி உன்னை பொண்ணு கேட்டு ஊரறிய என் மனைவியாக்கிக்கிறேன். அது வரைக்கும் உரிமையோட உன்கிட்ட பேச இந்த தாலி அவசியம். அதனாலதான் இந்த கல்யாணம். இது உங்க வீடா? இல்ல இல்ல, இது கம்பெனியோட வீடு. வேலை விஷயமா யார் வந்தாலும் இங்கதான் தங்குவோம். அட, இப்பதான் நினைவு வருது, நீங்க ரெண்டு வாரம் தான் இங்க இருப்பீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்ப மாசக்கணக்குல இங்கேயே இருக்கீங்க. ம், ரெண்டு வாரத்துல திரும்பி போகணும்னு தான் நினைச்சேன். ஆனா நீ விடலையே. நானா? நான் என்ன பண்ணேன்? நீ என் காதலை ஏத்துக்கலையா? அதுதான் உன்னை விட்டுட்டு போக மனமில்ல. ஓ அப்படியா, சரி வா. அவளை வீட்டிற்குள் அழைத்து வர அவள் வந்து ஹாலில் அமர்ந்தாள். ரூம்ல உட்கார்ந்து பேசலாமே என்று அழைத்தான். ரூம்லையா? அது வேண்டாம், எங்கே உட்கார்ந்து பேசலாம். ஓகே என்றவன் அவள் அருகில் நெருக்கமாக வந்து அமர்ந்தான். அவள் கரத்தோடு தன் கரத்தை கோர்த்து கொண்டவன் கரத்தை மெல்ல உயர்த்தி முத்தமிட்டான். அவள் உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் உணர்ந்தாள். மீண்டும் மீண்டும் அழுத்தி அழுத்தி முத்தமிட்டவன் ஒரு தருணத்தில் திடீரென அவள் இதழில் முத்தமிட்டான். அந்த முத்தம் அவளை அடிமுடி அசைத்து விட்டது. அதன் பிறகு அவன் இதழ்கள் அவள் உடலில் எங்கெங்கோ பதிந்தது. அவளும் தடுக்கவில்லை. மெல்ல மெல்ல முத்தமிட்டு முத்தமிட்டு அவளை முழுமையாக தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தவன் அவளை அப்படியே தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு வந்தான். படுக்கையில் அவளை சாய்த்தவன் கணவன் என்ற உரிமையையும் எடுத்துக்கொண்டான். ஒன்றிரண்டு முறை அவனை தடுக்க அவள் கரம் உயர்ந்தாலும் அதை தடுத்து அவளது எதிர்ப்புக்கு முத்தங்களால் தடை போட்டான். அவளை கட்டி அணைத்து படுத்திருந்தவன் அவள் செவியில் மெல்ல இதழ் பதித்து, நீ கூட என்கிட்ட தோத்துட்டியே நதியா என்றான். விழி மூடி கிடந்தவள் சட்டென்று விழிகளை திறந்து, என்ன சொன்னீங்க என்று கேட்டாள். நீ கூட என்கிட்ட விழுந்துட்டியேன்னு சொன்ன. புரியல நதியா, மத்த பொண்ணுங்களை நான் காதல் வலையில மட்டும்தான் சிக்க வச்சிருக்கேன். ஆனா உன்னை என்னுடைய படுக்கைக்கே கொண்டு வந்திருக்கேன். தாலியை எடுத்து காட்டியவள், இதை என் கழுத்துல கட்டிட்டு தான் என்னை உங்களால தொட முடிஞ்சது, அதை நீங்க மறந்துட வேண்டாம். அப்படியா என்றவன் அந்த தாலியை பிடித்து ஒரு இழு இழுக்க அது அவன் கையில் வந்து விட்டது. அவள் ஆடி போனாள். இப்ப என்ன பண்ண போற? ரெஜிஸ்டர் மேரேஜை எல்லாருக்கிட்டையும் காட்ட போறியா? பல லட்சங்களை தூக்கி எறிஞ்சா அதை அப்படியே அழிச்சிடுவாங்க. அவளுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. ஆனா நதியா, உன்னை ஏமாத்த நான் விரும்பல. அதுக்கு காரணம் எப்பவுமே நீ எனக்கு ஸ்பெஷல் தான். எந்த பொண்ணையும் இன்னைக்கு வரைக்கும் நான் தொட்டதில்ல, உன்னை தொட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா நீ எல்லாத்துலயுமே எனக்கு ஸ்பெஷல் தான். உன்னை ஊரறிய நான் மனைவியாக்கிக்க தயாரா இருக்கேன். ஆனா நீ ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். நம்ம ஆபீஸ்ல இருக்கிற எல்லார் முன்னாடியும் நீ என்கிட்ட நெருக்கம் காட்டணும். அதை பார்க்கும் போதே நீ என்கிட்ட விழுந்துட்டேன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிடும். இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா நான் உன்னை என் மனைவியா ஊரறிய ஏத்துப்பேன்.
மனசுக்குள்ள காதல் இருந்தும் நீ என்கிட்ட நெருங்காததால உன்னை மட்டும் என்னால வளைக்க முடியலன்னு நம்ம ஆபீஸுக்குள்ள ஒரு பேச்சு இருக்கு. அதுக்கு நீ ஏன் முற்றுப்புள்ளி வைக்கணும்? நான் எங்கேயும் எப்பவும் தோத்ததில்லை நதியா. இனிமேலும் தோக்க விரும்பல. ரொம்ப குறிப்பா உன்கிட்ட தோக்க விரும்பல. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலேயே உன்கிட்ட நான் தோத்து போக விரும்பல. கோபமாக அவனை முறைத்தவள், உங்ககிட்ட நான் ஒன்னும் தோத்து போகல, நீங்க தான் என்கிட்ட தோத்து போயிருக்கீங்க. இல்ல நதியா, நீ என்கிட்ட எப்பவோ விழுந்துட்ட, ஆனா அதை யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருந்த. அப்படியே இருந்துட்டு போகட்டும், நான் மறைச்சுதானே வச்சிருந்தேன், அது உங்களுக்கு கூட தெரியாதுல்ல. இப்ப தோத்தது நீங்க தான், அதை நீங்க ஒத்துக்கங்க. அதை விட்டுட்டு நூத்துல நூத்தி ஒன்னா என்னையும் மத்த பொண்ணுங்க மாதிரி ஆக்க நீங்க விரும்பினா அதுக்கு என்னால ஒத்துக்க முடியாது. அப்படின்னா சாரி நதியா, உன்னை என்னுடைய மனைவியா ஏத்துக்க என்னால முடியாது. வேண்டங்க, நீங்க என்ன உங்க மனைவியா ஏத்துக்க வேண்டாம். ஆனா உண்மை என்னன்னு அந்த கடவுளுக்கு தெரியும்ல, அது போதும் என்று கூறியவள் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு எழுந்து கொண்டாள். தன் உடைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றவள் சில நிமிடங்களில் உடை மாற்றி வெளிப்பட்டாள். இதற்கிடையில் அவனும் தயாராகி இருந்தான். என்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட முடியுமா, இல்ல நானே போயிடவா? நோ நோ, இங்க இருந்து தனியா எல்லாம் உன்னை அனுப்ப முடியாது, நானே உன்னை கொண்டு போய் விடுறேன். அவன் வந்து காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர காரின் அருகில் வந்தவள் காரின் பின் கதவை திறந்தாள். அங்குதான் ஏறி அமரப்போகிறாள் என்று அவனும் நினைத்தான். ஒரு நொடி யோசித்தவள் கதவை அப்படியே சாத்திவிட்டு முன் கதவை திறந்து அவனோடு ஏறி அமர்ந்தாள். விடுதியை எட்டும் வரை அவனோடு ஒட்டி உரசிதான் பயணித்தாள். தன்னை அவள் எவ்வளவு ஆழமாக நேசிக்கிறாள் என்பதை அவன் உணர்ந்த தருணம் அது. கார் விடுதியின் முன் வந்து நின்றதும் அவள் இறங்க தயாராக அவள் கரத்தை எட்டி பிடித்தவன், உன்னை ஏமாத்த நான் விரும்பல நதியா, நீயா உன்னை ஏமாத்திக்காத, அவ்வளவுதான். கையை குடைந்தெறிந்தவள் அலட்சியமாக சிரித்துவிட்டு சென்றாள். மறுநாள் அவள் வேலைக்கு வரவில்லை. அவனது இமெயிலுக்கு ராஜினாமா கடிதம் தான் வந்தது. அவளை அழைத்தான். சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. அதன் பிறகு இருவரும் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் சந்தித்துக் கொள்கிறார்கள். இன்றும் அவனிடம் தோற்க மனம் இல்லாமல் அவளும், அவளிடம் தோற்க மனம் இல்லாமல் அவனும் போட்டி போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.